السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு ஃபஜருடைய தொழுகையை தொடர்ந்தும் நாம் தஜ்வீத்துடைய வகுப்பை அதனுடைய சட்டத்திட்டங்களோடு பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இறுதியாக நேற்றைய வகுப்பில் நாம் நூனு சாக்கினா, சுக்குன் செய்யப்பட்ட நூனுடைய சட்டங்களை முழுமையாக பார்த்து முடித்தோம். அது மொத்தமாக நான்கு சட்டங்கள். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது அஹ்காமுல் மீமிஸ் சாக்கினா, சுக்குன் செய்யப்பட்ட மீமுடைய சட்டங்கள். குர்ஆனில் சுக்குன் செய்யப்பட்ட மீம் வருகின்ற இடங்களில் நாங்கள் எப்படி ஓத வேண்டும் என்பது சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு சட்டம். இந்த சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு நாம் சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு பார்த்ததை போல அதற்கு மூணு பிரதானமான சட்டங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று இதுகாம், இணைத்து நாங்கள் குன்னாவோடு ஓதுவது. இரண்டாவது இஹ்ஃபா, மறைத்து குன்னாவோடு ஓதுவது. மூன்றாவது இல்ஹார், வெளியாக்கி ஓதுவது. இந்த மூணு சட்டங்களும் மீமு சாக்கினா, சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கான சட்டங்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது மிக இலகுவான சட்டம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனில் சுக்குன் செய்யப்பட்ட மீம் வந்தால் அதை அடுத்து வரக்கூடிய எழுத்துக்களை வைத்துத்தான் இந்த சட்டம். சுக்குன் செய்யப்பட்ட மீமை தொடர்ந்து வரக்கூடிய இருபத்தி எட்டு எழுத்துக்களை வைத்துத்தான் இந்த மூன்று சட்டங்களும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது சட்டம் இதுகாம். இந்த இதுகாமை நாம் நூனு சாக்கினாவில் படித்த இதுகாமோடு சேர்த்து விடக்கூடாது. அந்த இதுகாமுடைய சட்டம் வேறு, அதனுடைய எழுத்துக்களும் வேறு. இந்த மீமு சாக்கினாவுடைய இதுகாமுடைய எழுத்து என்பது ஒரே ஒரு எழுத்து, மீம். அதாவது சுக்குன் செய்யப்பட்ட மீமை அடுத்து இன்னும் ஒரு மீம் வந்தால் எப்படி ஓதுவது? குர்ஆன்ல பல இடங்களை நீங்க பார்க்கலாம். தஜ்வீத் குர்ஆன்ல இது ஒரு தனி கலராக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்து இன்னும் ஒரு மீம் வந்தால், இப்போ உதாரணமாக அத்துஅமஹும் மின் ஜூ, சுக்குன் செய்யப்பட்ட நூன்ல ஒரு சொல் முடியுது, அடுத்த சொல் மீம்ல ஆரம்பிக்குது. இப்படி வந்தால் இதுக்கு சட்டம் இதுகாம், இணைத்து ஒன்னாவோடு ஓத வேண்டும். ஒன்னா என்றால் எங்களுடைய மூக்கின் அடிப்பகுதி ஹைஷூம், இங்க வரக்கூடிய சத்தம். அப்ப எப்படி ஓதுவோம் இத? அத்அமஹும் மின் ஜூ, அத்அமஹும் மின் ஜூ என்று ஓத இயலாது. அந்த அத்அமஹும் என்று இந்த மீமை இந்த மீமோட சேர்த்து சத்து செய்ய வேண்டும்.
அத்அமஹும் மின் ஜூ, அத்அமஹும் என்கிற சவுண்ட் வரணும் குன்னா. இது மீமு சாக்கினாவை இன்னும் ஒரு மீமோடு இணைத்து ராகமாக உன்னாவோடு ஓதுதல். அத்அமஹும் மின் ஜூ, இது முதலாவது சட்டம். இரண்டாவது சட்டம் இஹ்ஃபா, இணைத்தல். சுக்குன் செய்யப்பட்ட மீமை தொடர்ந்து பா என்கிற எழுத்து வந்தால், இந்த ரெண்டு சட்டத்திற்கும் ஒரே ஒரு எழுத்து தான். இதுகாமுக்கு மீம் மட்டும் வரணும், இஹ்ஃபாவுக்கு சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்து பா வரணும். ரெண்டு எழுத்து, இருபத்தெட்டு எழுத்துல ரெண்டு எழுத்து. அப்ப இவ்விடத்தை கணியத்துக்குரிய சகோதரர்களே, தர்மீஹிம் பிஹிஜாரத்தின், தர்மீஹிம் சுக்குன் செய்யப்பட்ட மீம்ல முடியுது வசனம், திரும்ப பாவுல ஆரம்பிக்குது. அப்ப இந்த சட்டம் இஹ்ஃபாவுடைய சட்டம். இஹ்ஃபா என்ன என்ன? மறைத்தல். சுக்குன் செய்யப்பட்ட மீமுடைய உச்சரிப்பை பாதியாக மறைத்து இந்த பாவை நாங்கள் உன்னா செய்து ஓதுவது, ராகமாக ஓதுவது. பாருங்க, தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். இந்த தர்மீஹிம் நாங்க கூடுதலாக இழுக்க கூடாது. ஏன் கூடுதலாக இழுத்தால் அந்த மீமுடைய உச்சரிப்பை நம்ம பாதியாக மறைக்கல. இப்ப இங்க அத்அமஹும் மின் ஜூ, இங்க முழுமையா இழுக்கிற மாதிரி இங்க முழுமையா இழுக்க கூடாது. அதான் வித்தியாசம். அதான் இஹ்ஃபா, மறைத்தல். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சின்ன ஒரு வித்தியாசம். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், இது சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்ததாக பா வந்தால் இஹ்ஃபாவோடு மறைத்து உன்னா செய்து ஓத வேண்டும். இது சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கான இரண்டாவது சட்டம். சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கான மூணாவது சட்டம் வெளியாக்கி இல்ஹாரோடு ஓதுதல். சுக்குன் செய்யப்பட்ட மீமை தொடர்ந்து ஏனைய இருபத்தி ஆறு எழுத்துக்கள் வந்தால் இதான் சட்டம். இந்த ரெண்டு எழுத்தையும் தள்ளி, மீமையும் பாவையும் தள்ளி ஏனைய இருபத்தி ஆறு எழுத்துக்களும் சுக்குன் செய்யப்பட்ட மீமை தொடர்ந்து வருமாக இருந்தால் அதை உண்ணா செய்யவும் கூடாது, ராகம் எடுக்கவும் கூடாது, அப்படியே வெளியாக்கி ஓதுவன். அப்படியே வெளியாக்கி ஓதுவன். இப்ப உதாரணம் பாருங்க, தாக்கு உதாரணம். இந்த இருபத்தாறு எழுத்துக்களையும் எழுத நேரம் போதாது, அதால ஒரு சில உதாரணங்களை மட்டும் எழுதியிருக்கிறேன். தாக்கு உதாரணம், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். இப்ப அலம் சுக்குன் செய்யப்பட்ட மீம்ல வசனம் முடிஞ்சிருக்கு, தாவுல ஆரம்பிக்குது. அப்ப தா என்பது இந்த மீமும் அல்ல பாவும் அல்ல, இந்த இருபத்தாறு எழுத்துக்களில் ஒரு எழுத்து. அப்ப இவ்விடத்தை நாங்க ராகம் எடுக்க கூடாது. மீமுடைய உச்சரிப்பை முழுமையாக உச்சரித்து வெளியாக்கி உதவும். அலம் தர கைஃப, அலம் தர கைஃப, அலம் தர என்று ஓதுனா பல ராகம் எடுக்க கூடாது, குன்னா இல்ல. அலம் தர கைஃப. அதே மாதிரி ஹாக்கு உதாரணம் உலாஇக ஹும் ஹைருல் பரிய்யா. இங்க பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட மீம் ஹாவுல வசனம் ஆரம்பிக்குது, சொல் ஆரம்பிக்குது. அடுத்த சொல் எப்படி ஓதுவோம்? உலாஇக ஹும், உலாஇக ஹும் ஹைருல் பரிய்யா, ஹும் ஹைருல் பரிய்யா, அப்படியே வெளியாக்கி ஓதுவோம். அதே மாதிரி தாலுக்கு உதாரணம் லகும் தீனுக்கும் வலிய தீன். லகும் சுக்குன் செய்யப்பட்ட மீம் தால். லகும் தீனுக்கும் வலிய தீன். லகும் என்று இழுத்தா போல, அப்படி இழுக்கவும் வராது நமக்கு. எனவே லக்கும் தீனுக்கும் வலிய தீன் உள்ளதை உள்ளபடி உச்சரிக்க வேண்டும். சாதுக்கு உதாரணம் இன் குன்தும் சாதிகீன், இன் குன்தும் சாதிகீன், குன்தும் சாதிகீன். சுக்குன் செய்யப்பட்ட மீம் சாது. குன்தும் சாதிகீன் அப்படியே உச்சரிச்சு ஓதுவது. இதுதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே சுக்குன் செய்யப்பட்ட மீமுடைய மூணு சட்டங்கள். மீமை அடுத்து ஒரு மீம் வந்தால் இணைத்து ராகமாக ஓத வேண்டும். மீமை அடுத்து சுக்குன் செய்யப்பட்ட பா வந்தால் இணைத்து மீமுடைய உச்சரிப்பை பாதியாக மறைத்து ராகமாக ஓத வேண்டும். அதே நேரம் சுக்குன் செய்யப்பட்ட மீமை தொடர்ந்து ஏனைய இருபத்தி ஆறு எழுத்துக்களும் வந்தால் எந்த விதமான ராகமும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடியே நாங்கள் வெளியாக்கி ஓத வேண்டும். இதுதான் சுக்குன் செய்யப்பட்ட மீமுடைய இலகுவான சட்டம். இதை நாங்க நினப்புல வச்சுக்கோம். இதோட சேர்த்து இன்னும் ஒரு சட்டத்தை பார்த்து நாங்க இன்றைய வகுப்பு முடிப்போம். அதுவும் மிக முக்கியமான ஒரு சட்டம். சத்து செய்யப்பட்ட நூன் அல்லது மீம், சத்து செய்யப்பட்ட நூன் அல்லது மீமுடைய சட்டம். இதுவும் குர்ஆன்ல நீங்க அதிகமான இடங்கள்ல பார்க்கலாம். மிக முக்கியமான சட்டமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
சத்து செய்யப்பட்ட நூனோ அல்லது சத்து செய்யப்பட்ட மீமோ குர்ஆனில் எங்கு வந்தாலும், இப்ப நாங்க அதிகமா பார்க்கலாம், இன்னன்னு வரும். அதே மாதிரி அம்ம, அம்மைய தசாஅலூன் சத்து செய்யப்பட்ட மீம். அதே மாதிரி அன்ன, அதே மாதிரி க அன்ன. இப்படி குர்ஆன்ல பல இடங்களில் சத்து செய்யப்பட்ட நூனையும் சத்து செய்யப்பட்ட மீமையும் நாங்க பார்க்கலாம். இந்த சத்து செய்யப்பட்ட நூனும் சத்து செய்யப்பட்ட மீமும் வந்தால் ஒரே ஒரு சட்டம் தான். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு சட்டம். என்ன ஒரே ஒரு சட்டம்? ஒன்னாவோடு இந்த சத்து செய்யப்பட்ட நூனையும் மீமையும் நாங்கள் உச்சரிக்க வேண்டும். ரெண்டு ஹரக்கத் நீட்டுகிற அளவுக்கு, ரெண்டு ஹரக்கத் நீட்டுகிற அளவுக்கு ஒன்னாவோடு நாங்கள் இந்த சத்து செய்யப்பட்ட நூனையும் சத்து செய்யப்பட்ட மீமையும் உச்சரிக்க வேண்டும். இப்ப உதாரணத்தை பார்த்தா உங்களுக்கு உலகம் நமக்கு தெரிஞ்ச வசனம், மினல் ஜின்னதி வன்னாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ், குலோது பிரப்பின் நாஸ்ல சுக்குன் செய்யப்பட்ட நூன் வந்தி ஜின்னத்தில எப்படி ஓதுவோம்? மினல் ஜின்னதி வன்னாஸ், திரும்ப இங்க சுக்குன் செய்யப்பட்ட நூன் வந்து நாஸ்ல. அப்ப இவ்விடத்தை ரெண்டு ஹரக்கத் நீட்டுகிற அளவுக்கு குன்னா செய்யணும். ரெண்டு ஹரக்கத்துன்னா நம்ம ரெண்டு விரலை இப்படி விரிக்கிற அளவுக்கு. மினல் ஜின்னதி வன்னாஸ், மினல் ஜின், இப்ப அதுல நிறைய நாஸ்ங்கிற வசனம் வரும். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிகின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் கன்னாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், இன்னாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். குன்னா செய்து ரெண்டு ஹரக்கத் நாங்க நீட்டி ஓதுவோம். அதே மாதிரி சூரத்துன் நபா, அம்மைய தசாஅலூன், அம்மைய தசாஅலூன் சத்து செய்யப்பட்ட மீம். எப்படி இதை நாங்க குன்னாவோடு ஓதுற ரெண்டு ஹரக்கத்? அம்மைய தசாஅலூன், அம்மைய தசாலூன் ஓதுனா பிழை. அந்த சத்து செய்யப்பட்ட மீமை ரெண்டு ஹரக்கத் நீட்டுகிற அளவுக்கு குண்ணாச்சியர். அம்ம யதசாஅலூன், அம்ம யதசாஅலூன். இப்படி நாம் இந்த சத்து செய்யப்பட்ட நூனும் சத்து செய்யப்பட்ட மீமும் குர்ஆனில் எங்கெல்லாம் வருகிறதோ அதுல எந்த குழப்பமும் இல்லை, ஒரே சட்டம் தான். இரண்டு ஹரக்கத் நீட்டுகிற அளவுக்கு ஒன்னா செய்து ராகமாக அதை ஓதுவது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் நாங்கள் படித்திருக்கிற சட்டங்கள் சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கான மூணு சட்டம், அதே நேரம் சத்து செய்யப்பட்ட நூனும் மீமும் வந்தால் எப்படி ஓத வேண்டும் என்பது. எனவே இதை நாம் தொடர்ந்து படிப்பதோடு நிறுத்தி விடாமல் குர்ஆனை ஓதுகிற பொழுது இந்த சட்டங்களை அப்ளை பண்ணினாத்தான் இதனுடைய தொடர்ச்சியான பயிற்சிகள் எங்களுக்கு தொடராக வரும். எனவே அதை முடியுமான அளவுக்கு நாங்கள் ஓதி பார்த்து எங்களுடைய குர்ஆனுடைய தஜ்வீத்தை நல்ல முறையில் ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். நாளை வகுப்பில் இன்னும் ஒரு சட்டத்தோடு நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.